Theni மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் பெரியகுளம் நகர ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவன தலைவர் மாண்புமிகு கேப்டன் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு பெரியகுளம் நகரில் நடைபெறவுள்ள முப்பெரும் விழாவில் கலந்து கொள்ள வருகை புரிந்த நமது கழகத்தின் எழுச்சி நாயகன் திரு விஜய பிரபாகரன் அவர்களை தேனி மாவட்ட கழக செயலாளர் எம் என் கிருஷ்ணமூர்த்தி தலைமையிலும் மாவட்ட அவைத்தலைவர் டி மாயி, மாவட்ட பொருளாளர் எஸ் முகமது, பெரியகுளம் நகர் கழக செயலாளர் யுவராஜா, ஒன்றிய கழக செயலாளர்கள் குபேந்திரன், விஜயகண்ணன், மாவட்ட கழக துணை செயலாளர் மரக்கடை பாண்டி, கழக பொதுக்குழு உறுப்பினர் தன்ராஜ், மாவட்ட தொண்டரணி செயலாளர் சீனிவாசன் அவர்களின் முன்னிலையில் வரவேற்பு வழங்கப்பட்டது. பின்பு கழக தொண்டர்களின் அணிவகுப்பு Periyakulam T Kallupatti seventh day பள்ளி அருகிலிருந்து உற்சாக வரவேற்புடன் மாபெரும் ஊர்வலமாக சென்று முப்பெரும் விழா மேடை வந்தடைந்தனர். வரவேற்பு நிகழ்ச்சிக்கு தேனி மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நகர பேரூர் கழகம் மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஏன் இதை சொல்றேன்? இன்னைக்கு என்ன நாள்? அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி. காந்தி ஜெயந்தினால என்ன? டாஸ்மாக் ஒயின் ஷாப் எல்லாம் மூடிடுவாங்க. இதே மத்த கட்சினா நூறு சோறு பீர் கொடுத்தாதான் அங்க கூட்டம் கூடும். ஆனா இன்னைக்கு ஒயின் ஷாப் இல்ல, எதுவும் இல்லாம இன்னைக்கும் ஒன்பது மணிக்கு மகளிர் அணி தொண்டர்கள் நிக்கிறீங்களே, உங்களுக்கு நூறு ரூபாய் கொடுத்தோமா, சோறு கொடுத்தோமா, பீர் எதுவுமே இல்ல. தம்பி வர சகப்பு மஞ்சள் கருப்பு துண்டை கட்டிட்டு ராஜா ராஜா மாதிரி நீங்க வந்து உட்காந்துருக்கீங்க பாருங்க. நீங்க தான் உண்மையான கட்சி, இதுதான் உண்மையான தொண்டர்கள், இதுதான் நீங்க கேப்டன் எங்களை வளர்த்திருக்கார். இன்னைக்கு கேப்டன் நம்மளோட இல்ல, நீங்க யாரும் இல்லைங்க. ஒவ்வொரு உள்ளத்திலுமே நம்ம கேப்டன் இருக்கிறார். கேப்டன் இந்த தேனி மாவட்டம் நீங்க பாத்தீங்கன்னா இங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த தேனி மாவட்டம் பார்த்தாலே செழிப்பான ஒரு மாவட்டமா தான் தேனி மாவட்டம் இருக்கும். இன்னைக்கு எதுக்கு எல்லா படம் ஷூட்டிங் தேனி மாவட்டம் எடுக்கிறாங்கன்னா இந்த மாவட்டத்தை சுத்தி செழிப்பான விஷயங்கள் இருக்கும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா முதல் முதல் இத்தனை வருஷம் தாண்டி இப்பதான் இந்த திமுக ஆட்சியில் வரும்போதுதான் முத முதல்ல தண்ணிக்கு பஞ்சம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையா? இந்த வாட்டி தேனி மாவட்டம் முழுவதுமே தண்ணிக்கு பஞ்சமா? இன்னைக்கு சரியான தண்ணி வரல, டிரைனேஜ் தண்ணியில கிடக்குது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் சொல்றோம். இன்னைக்கு இப்ப இருக்க சேர்மேனும் சரி எம்எல்ஏவும் சரி கோடையில இருந்து வர தண்ணியை தடுத்து இன்னைக்கு இங்க வந்து இது பண்றாங்க. ஆனா மக்கள் அதை நீங்கள் அதை ஆர்ப்பாட்டம் செஞ்சு இன்னைக்கு தண்ணி மீண்டும் பெரிய குளத்துக்கு வந்து இன்னைக்கு நம்ம தொகுதி முழுவதுமே மாம்பழம் இதுதான் இங்க வந்து விளைச்சல் ஜாஸ்தி. இங்க பதப்படுத்தி அது குளிர்பானம் பண்ணி அது எத்தனையோ வாட்டி மக்கள் கேட்டீங்க, ஏதாச்சும் இந்த அரசாங்கம் பண்ணிருக்கானா? அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி.
நானும் எத்தனையோ வாட்டி தேனிக்கு வந்திருக்கேன். ஒரு ஒரு முறையும் பிளைட்ல வந்து மதுரையில இருந்து கார்ல வரணும். ஒரு வாட்டி ட்ரெயின்ல வரலாம் அப்படின்னு கேட்கும்போது வந்தேன் பாருங்க. எத்தனையோ விஷயங்கள் இருக்கும்போது சொல்றாங்க, சென்னையில இருந்து தேனிக்கு ட்ரெயின் வசதியே இல்லை, வாரத்துக்கு ரெண்டு இல்ல மூணு ட்ரெயின் தான்றாங்க. இதே மாதிரி குமுளில இருந்து திண்டுக்கல் போற ட்ரெயினும் கடப்புல போட்டான். அப்ப இங்க இருக்க மக்கள் என்ன பாவம் செஞ்சிருக்காங்களா என்ன? அப்ப இவங்களுக்கு இங்க நீங்க எத்தனாவது வருஷம் நம்ம இருக்கோம்?